கேரள பழங்குடி கவிதைகள் என்ற அந்த தொகுப்பு குறித்து, கவிதை நூல் குறித்து கவிஞர் மண்குதிரை அவர்கள் உரையாற்ற இருக்கிறார். அவரை அன்போடு மேடைக்கு அழைக்கிறேன். இந்த அமர்விற்கு தலைமை தாங்குவதற்காக வருகை தந்திருக்கிற மரியாதைக்குரிய மொழிபெயர்ப்பாளர் கே விஜயஸ்ரீ அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறேன். நண்பர்களே, சமீபத்தில் நடந்த ஒரு இலக்கிய நிகழ்வில் மலையாள கவிஞர் ஸ்டீபன் அவர்கள் ஒரு கேள்வி பதில் அமர்வில் ஒரு உரையாடலை சொன்னார். மலையாள கவிதை என்கிற பதம் மெல்ல மெல்ல நீங்கி இன்றைக்கு கேரள கவிதை என்கிற ஒரு பதம் கேரள இலக்கியத்திலே உருவாகிவிட்டது அப்படின்னு அந்த உரையாடலிலே அவர் சொன்னார். ஆனால் அதற்கு முன்பாகவே நிர்மால்யா அவர்கள் இந்த தொகுப்புக்கு வந்து கேரள பழங்குடி கவிதைகள் என்ற தலைப்பிலே இந்த புத்தகத்தை மொழிபெயர்த்து கொண்டு வந்திருக்கிறார். அந்த புத்தகம் தொடர்பாக, அந்த கவிதைகள் தொடர்பாக குருநித்திய வனத்திலே நடந்த காவிய முகாமிலே உரையாற்றப்பட்டிருக்கிறது, அதை பற்றி விவாதிக்கப்பட்டிருக்கிறது. இந்த கவிதைகள் மொழிபெயர்ப்பு மொழிபெயர்க்கப்படுவதில் பெரும் துணையாக இருந்தவர் கவிஞர் பி ராமன் அவர்கள். அவர்கள் இந்த நிகழ்வுக்கு வருகை தந்திருக்கிறார். இப்பொழுது இந்த தொகுப்பு குறித்து கவிஞர் மண்குதிரை அவர்கள் உரையாற்றுவார்.
நண்பர்களுக்கு வணக்கம். இந்த கேரள பழங்குடி கவிதைகள் தொகுப்பு ஒரு மூன்று விஷயத்தில் வச்சு பார்க்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். முதலாவது கோத்திர வர்க்க கவிதை, பழங்குடியின கவிதைகள் அப்படிங்கிற அடிப்படையில் அது இன்னைக்கு மொழிபெயர்க்க மொழிபெயர்க்கப்பட வேண்டிய அவசியம் தமிழில். பொதுவாக அதை பி ராமன், மலையாள கவி பி ராமன் வந்து அவர் மூலமாக முதல்ல மலையாளத்தில் வந்ததாக சொல்லப்படுது. இப்போ அந்த கவிதைகள் வந்து பொதுவாக இன்றைக்கி த மலையாள கவிதைகளுடைய முகம் வந்து தமிழில் வந்து அதிகமாக நமக்கு தெரியலை. நம்ம வந்து ம தமிழில் வந்து முன்னோடிகள் சச்சிதானந்தன் மாதிரியான ஆட்கள் வந்து தமிழில் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு. ஜெயமோகன், சுகுமாரன், பவித்ரந்தி குன்னியை வந்து என் டி ராஜ்குமார் பண்ணியிருக்கிறாரு. குஞ்சுண்ணி மாஷா வந்து ஆனந்தகுமாருடைய ரொம்ப அறியப்பட்ட ஒரு தொகுப்பு அது. அப்போ இப்படி தான் தமிழில் வந்து மலையாள கவிதை வந்து அறிமுகமாயிருக்குது. சமீபத்தில் எழுதினவங்களில் விஷ்ணு பிரசாத் மாதிரியான கவிஞர்கள் வரைக்கும் ஜெயமோகன் வந்து மொழிபெயர்த்திருக்கிறார். சுகுமாரன் அதே கவிதையை கூட சுகுமாரன் மொழிபெயர்த்திருக்கிறார். இப்போ அதுக்கப்புறம் மலையாள கவிதைகளில் என்ன நடந்துகிட்ருக்கு நமக்கு தெரில. இதில் நிர்மால்யா சொல்கிறாரு முன்னுரையில், அது ரொம்ப ஒரு ஒரு கன்சிடர் பண்ணக்கூடிய இடத்துல இல்லை அப்படிங்கிற ஒரு ஒரு விஷயத்த சொல்கிறாரு.
மலையாள கதைகள் பார்த்தா நிறையா இப்போ நம்ம எம்டி எம்டி மாதிரி, தகழி மாதிரி, பஷீர் கூடுதலாக பஷீர், தகழியை விட எம்டியும் பஷீரும் தமிழில் வந்து அதிகமாக ஒரு பிரிவில் வாசிக்கப்பட்ட எழுத்தாளர்களாக இருக்காங்க. மலையாளத்தில் வந்து பாப்புலர் ரைட்டருங்கிற அளவுக்கு எம்டியும் பஷீரும் அங்கே கருதப்படுறாங்க. இப்போ அதுக்கப்புறம் அங்கே அங்கே இருக்கிற மற்ற எழுத்துகள் மேலே தமிழில் வந்து தமிழ்லேருந்து மலையாளத்துக்கு ராமகிருஷ்ணன் சொன்ன மாதிரி ரொம்ப குறைவாக தான் படைப்புகள் போயிருக்கு. ஆனால் சொல்லப்போனால் மலையாளத்துலேருந்து தமிழுக்கு வந்ததும் கூட ஒரு ஒரு பர்டிகுலர் ஏரியாவிலேருந்து நமக்கு கிடச்சிருக்கு. இப்போ சமீபத்தில் எழுதிட்டு இருக்க உதாரணமாக இப்போ எஸ் ஹரீஷோட மீஷ மொழிபெயர்க்கப்படலை, வினோய் தோமஸ் இருக்கார், பிஎஃப் மேத்யூ, இது மாதிரியான ஒரு எழுத்துக்கள் வந்து அங்கே இருக்குது. அது நமக்கு கிடைக்கல. ஆனால் சிறுகதைகளில் வந்து தொடர்ந்து இப்போ சந்தோஷ் எச்சிகானம் ஜெயஸ்ரீ மொழிபெயர்த்து நினைக்கிறேன் அவருடைய பிரியாணி, உன்னியார் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறாரு, இந்துகோபன் மொழிபெயர்க்கப்பட்டிருக்காரான்னு தெரில. ஆனால் இந்த சந்தோஷ் எச்சிகானம் மாதிரியான வினோத் தாமஸ் மாதிரியான ஒரு ரைட்டிங் வந்து மலையாளத்தில் ரொம்ப உத்வேகமாக இருக்குது. தமிழில் அது நமக்கு கிடைக்கல. பிரியாணி வந்திருக்கு. சந்தோஷ வினோய் தாமஸோட புற்று வந்து அவ்வளோ பச்சையான ஒரு நாவல். எஸ் ஹரீஸுமே ரொம்ப ஒரு பச்சைத்தன்மையில் எழுதக்கூடிய எழுத்தாளர்கள். இப்போ மலையாள கவிதைகளில் வந்து இது என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறது நமக்கு இன்னும் கிடைக்கல. இப்போ இந்த நிர்மால்யாவோட அந்த தகு தொகுப்பு வந்து அந்த விதத்தில் முக்கியமான ஒரு விஷயமாகுது. ரெண்டாவது, அந்த தொகுப்பு பழங்குடியின கவிதைகள் அப்படிங்கிற அடிப்படையில் ஒரு அரசியல், அதுக்கு ஒரு முக்கியத்துவம் இருக்குது. இப்போ அந்த கவிதைகள் வந்து இப்போ இதில் வந்து மொழி பற்றியான விஷயங்கள் வந்து பீராமனுடைய கட்டுரை முனைப்பு கட்டுரை இந்த வாசலாக வந்து இந்த கவிதைக்குள்ளே போகிறதுக்கான ஒரு வாசலாக அது இருக்குது. இப்போ இந்த கவிதைகள் முன்னிறுத்த அரசியல் இப்போ தமிழ் மாதிரி மலையாளம் மாதிரி கன்னடம் மாதிரியான பெரிய பாஷைகள் வந்து பேசப்படுற இருக்கிற சூழலில் ஒரு பழங்குடியின அவங்க லிபி இல்லாத வரி வடிவம் இல்லாத ஒரு மொழியை வைத்து கொண்டு அவர்களுடைய அந்த அந்த ஒரு போராட்டம் அது வழியாக அந்த கவிதையை வைக்கும்போது அந்த மொழிக்கு ஒரு பிரதிநிதித்துவம் கிடைக்குது. அது வழியாக அது ஒரு அரசியல் முக்கியத்துவம் பெறுகின்றன. பிறகு ரெண்டாவது விஷயம் என்னென்னா இந்த கவிதைகள் முன்னிறுத்துகிற உள்ளடக்கம், உலகம். இந்த கவிதைகளில் வந்து ஒரு இப்போ ஏற்கனவே நம்ம ஒரு காட்டுக்கு வெளியில் வளைஞ்சிட்டு இருக்க மக்கள் நம்மளை சொல்லிக்கிட்டா நம்மளுடைய வாழ்க்கை நவீன வாழ்க்கை எப்படி சிக்கலாக இருக்குது, நம்மளுடைய வாழ்க்கைக்குள்ளே இருந்திருக்கிற அரசியல் தாக்கங்கள், சமூக மாற்றங்கள், இப்போ உதாரணத்துக்கு உலக வெப்பமயமாதல், உலக பொருளாதார திறந்தவெளி பொருளாதாரம், இது எல்லாமே இப்படி சாமானியமான வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணியிருக்குது. அது நம்மளோட கவிதைகளில் மலையாளத்துலையும் சரி தமிழ்லையும் சரி பதிவு பண்ணப்பட்டிருக்கு. இப் இப்போ பழங்குடியின கவிதைகளில் இது என்ன மாதிரியான பதிவை வச்சிருக்கிறது? இப்போ அவங்க இப்போ உதாரணத்துக்கு நம்ம தமிழ் உயர்தனிச்ச மொழின்னு சொல்கிறோம். தமிழ் வந்து மிக ஒரு ரெண்டாயிரம் வருஷ பழக்கமுள்ள ஒரு பாஷை.
இந்த பாஷை வந்து இந்த மொழி வந்து நமக்கு நம்ம அது அதுக்குண்டான பெரிதம் இருக்கு, பெருமிதம் இருக்குது, அந்த பண்பாடு குறித்த பெருமிதம் இருக்குது. ஆனால் என்னென்னா இது வந்து இப்போ உலக அளவில் தமிழுக்கு என்ன இடம் இருக்குது? நிறைய நாடுகளில் தமிழ் அப்படிங்கிற ஒரு மொழி இருக்கிறது தெரியாத சூழல்லாம் இருக்குது. தமிழ்ங்கிற ஒரு இனம் வந்து ஈழத்தில் நடந்த விடுதலை போராட்டம் வழியாக தமிழ் அப்படின்னு ஒரு இனம் இருக்குங்கிறது ஓரளவுக்கு கவனம் பெற்றிருக்கு. ஆனால் மொழி பற்றி நமக்கு ஒரு பெரிய ஒரு பலவீனம் இருக்குது. இப்போ அது அது குறித்து பேசும்போது இப்போ புலம்பெயர்ந்த நாடுகளில் தமிழ் அடையாளத்தை, தமிழ் மொழியை வந்து நம்ம வேகமாக அதை முன்னிறுத்த இது பண்ணாமல் ஒரு விதத்தில் பார்த்தா நம்ம வந்து ஒரு சப்ரஸ்டு கம்யூனிட்டியாக இருக்கிறோம், சப்ரஸ்டு லாங்குவேஜாக இருக்கிறோங்கிற ஒரு இடத்துலேருந்து வருது. ஆனால் இங்கே இதில் முன்னுரையில் பீராமன் சொல்கிற மாதிரியே தமிழ் மாதிரி தமிழ்ங்கிற ஒரு பெரிய மொழி, மலையாளங்கிற ஒரு பெரிய மொழி, பழங்குடி இன மக்களால் பேசப்படுற ஒரு மொழியை அது எப்படி ஆக்குபை பண்ணுது, அது எப்படி அதை சப்ரஸ் பண்ணுதுங்கிற விஷயம் வந்து ரொம்ப கவனத்துக்குரிய விஷயமா இருக்குது. அது வந்து இந்த கவிதைகளில் வந்து இந்த கவிதைகளில் வந்து பழங்குடியின மொழியை வந்து மொழி வழியாக சொல்லும்போது, இப்போ அசோகன் மறையூர் பற்றி சொல்லும்போது அவர் வந்து தன்னுடைய மொழியில் எழுதுகிற கவிதைகள் வழியாக அந்த கம்யூனிட்டியில் அந்த சமூகத்தில் அவருக்கு ஏற்படுற சிக்கல்கள் பற்றி சொல்லியிருக்கிற ஒரு நேர்காணலில். இப்போ இந்த விஷயம் வந்து அந்த கவிதையோட உள்ளடக்கம் வந்து இந்த பெரிய மொழிகளோட தாக்கம், வெளியில் இருக்கிற பண்பாட்டு சூழலோட தாக்கம். இப்போ மது அப்படின்னு ஒரு பழங்குடியின இளைஞர் வந்து கொல்லப்பட்டார் ஒரு கொஞ்ச நாள், ஒரு கொஞ்சம் ஆண்டுகளுக்கு முன்னாடி. எல்லாருக்கும் அந்த செய்தியை பார்த்துருப்பீங்க. அது ஒரு பெரிய ஒரு இம்பேக்டான ஒரு பாதிப்பை உண்டு பண்ண ஒரு தாக்குதல். அவர் வந்து திருடினார், ஒரு உணவு உணவை திருடி சாப்பிட்டாருங்கிற காரணத்துக்காக தான் அவர் கொல்லப்பட்டார், அடித்து கொல்லப்பட்டார். அப்போ அவருடைய உடற்கூராய்வில் வந்து அவர் வந்து ரொம்ப நாளாக சாப்பிடல அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து தெரிய வந்தது. அப்போ இது இவர் வந்து இந்த ப மது அப்படிங்கிற அந்த பழங்குடியின ஆளை வந்து நீங்கள் அந்த இளைஞனை வந்து அதோடைய ரெப்ரசேஷனாக பார்க்கலாம், பிரதிநிதித்துவமாக பார்க்கலாம். இப்போ இதில் நிறைய கவிதைகளில் வந்து அது இருக்குது. வெளியிலேருந்து ஒரு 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 பழங்குடியின ஆள் வந்து நாட்டுக்கு வந்துடுறான். அங்கே வந்து ஓடை வற்றி விட்டது, மீன்கள் இல்லை, காடு வறண்டு விட்டது. அவன் வந்து நாட்டுக்கு வந்துடுறான். அவன் வேடன் அப்படின்னு இதில் ஒரு கவிதையில் வருது. நாட்டுக்கு வந்தவன் வந்து திரும்பி வரவே இல்லை. காடில் வந்து பூ பூக்க ஆரம்பிச்சிட்டு, ஆனால் அவன் வரல. அங்கே வந்து அவன் சாராயம் கிடைக்கிற ஒரு வார்த்தை இருக்குது. சாராயம் வந்து அவனுக்கு நாட்டுக்கு வர அவனுக்கு சாராயம் ஊற்றி கொடு கொடுக்கப்படுகிறது. பிறகு அவன் வந்து காடு திரும்பவே இல்லை அப்படின்னு வார்த்தை இருக்குது. அப்போ இந்த இப்போ மதுங்கிற இளைஞனை அப்படி பார்க்கலாம். அவனுக்கு இப்போ க யானைகள் வந்து நான் யானைகள், புலிகள், சிறுத்தைகள்லாம் வந்து அதோடைய எல்லை தாண்டி நம்முடைய குடியிருப்பு பகுதிகளுக்குள்ளே வருது. இப்போ எலிஃபேன்ட் காரிடார் மாதிரி யானையுடைய வழித்தடங்கள் ஆக்கிரமிப்பு வந்து தொடர்ந்து நடந்துக்கிட்டு இருந்தாலும் அங்கே அதுக்கு உணவு இல்லை அப்படிங்கிற விஷயத்துக்காக வெளியே வருது. இப்போ இந்த பழங்குடியின மக்கள் வந்து இப்போ நம்ம சினிமாவில் வந்து வெகு காலமாக நம்ம பழக்க பழக்கப்பட்ட மாதிரி இல்லை அவங்க. இப்போ நம்மள மாதிரி தான் அவங்க இருப்பாங்க. இப்போ அது மாதிரியான ஒரு கற்பிதம் வந்து இன்னமும் பொது தளத்தில் இருக்குது. பழங்குடி மக்கள் வந்து அவங்க வேறு மாதிரி ஆட்கள் அப்படிங்கிற ஒரு பொது கற்பனை இருக்குது. அப்படி இல்லை, அவங்க வந்து இன்ட்ராக்ட் பண்ணுறாங்க, நம்முடைய வெளியில் வந்து ஆட்கள இன்ட்ராக்ட் பண்ணுறாங்க. இப்போ சென்னை மாதிரி நகரங்களில் வெ வெவ்வேறு நகரங்களில் அவங்க குடிபெயர்ந்திருக்காங்க. இந்த குடிபெயர்ப்பு வந்து அவங்களுடைய குழுவில் அதை குறுக்கீடு ஏற்பண்ண குறுக்கீடு இது எல்லாமே இந்த கவிதைக்குள்ளே இருக்குது. இது வந்து உண்மையிலே தமிழுக்கு ரொம்ப புதுசாக தான் இருக்குது. இப்போ மலையாளத்துக்கு கூட அது ரொம்ப புதுசாக இருக்கலாம். இப்போ அந்த அந்த பண்பாடு, அவங்க இந்த பொது வாழ்க்கை வந்து அவங்களுடைய வாழ்க்கைகளில் பண்ண குறுக்கீடு, அதனால் ஏற்பட்ட மாற்றங்கள், இதெல்லாமே இந்த கவிதைக்குள்ளே மறைபொருளாகவும் இருக்குது. அப்புறம் இந்த மூணாவது விஷயம் இந்த கவிதைகளில் பார்த்திங்கன்னா மொழி. மொழி வந்து இதில் உள்ள பெரும்பாலான பழங்குடி மொழிக்கு வந்து வரி வடிவம் இல்லை. அப்போ ஆனால் அவங்களுக்கு மொழி இருக்குது. அவங்க லிபியை வந்து மலையாள லிபியை பயன்படுத்துகிறாங்க. மலையாள லிபி வந்து இப்போ அசோகன் மறைவுரையே சொல்கிறார் நினைக்கிறேன். ப மலையாள லிபி வந்து ரொம்ப பலவீனமாக, அதாவது சில பழங்குடியின சொற்களை அவங்களால வந்து மலையாளத்துக்கு கையளிக்க முடியல. அதுக்கு இணையான சொல் மலையாளத்தில் இல்லை. அப்போ அது வந்து ஒரு பலவீனமாக இருக்குது. அது ஒரு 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 இயலாமையாக வெளிப்படுது. அது அது வந்து இந்த தொகுப்பில் வந்து இப்போ நிர்மால்யா தொகுக்கும்போது அந்த மூல வரி வடிவத்தை, அதாவது மலையாளத்தில் இல்லை, அது அதோடைய மூல மொழியில் அந்த பழங்குடியின மொழியிலேயே இருக்குது. அந்த வந்து தமிழ் லிபியில் கொடுத்துருக்கிறாரு. அவர் வந்து மலையாள லிபியில் எழுதியிருக்கிறாரு. அப்போ இது ரெண்டுமே பார்க்கும்போது ஒரு இருமொழிக்கான உறவு, அதுக்கான இன்ட்ராக்ஷன், அதுக்கான சிக்கல், இதெல்லாமே வருது. இது வந்து தன் நிறைய இப்போ ஆங்கில ஆங்கிலம் தமிழ் இந்த மாதிரி இருமொழி தொகுப்புகளில் வந்து ஒரு புழக்கத்தில் உள்ள ஒன்று தான். ஆனால் இதுனா பழங்குடியில் அதுவும் லிபி இல்லாத ஒரு கவிதைகள் வந்து மொழிபெயர்க்கப்பட்டது. இது ஒரு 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 விசேஷமான அம்சமாக பார்க்கலாம். இப்போ இந்த மொழியோட இப்போ அந்த கவிஞர்களுமே அந்த மொழியோடு உறவாடுற உள்ள சிக்கல், சவால்கள்னு சொல்லலாம். சவால்களை எதிர்கொண்ட விதம் வந்து இந்த ஒரு மொழியோடு புழங்குற ஒருத்தனாக இதை பார்க்கும்போது ரொம்ப முக்கியமான விஷயமாகவும் ரொம்ப விசேஷமான அம்சமாகவும் இருக்குது. இப்போ இதுதான் அந்த மூன்று விஷயங்கள் வந்து இந்த நிர்மால்யோட இந்த இதில் முக்கியமான விஷயமா பார்க்குறேன். ஏன்னா இன்னொரு விஷயம் என்னென்னா, நிர்மால்யா வந்து இந்த தொகுப்பை ஏன் தொகுக்கணும் அப்படிங்கிற அதில் எடுத்துக்கிட்ட ஸ்ரத்தை, அதில் காணிக்கிற அந்த அவர் அவர் காணிச்சிருக்கிற ஆத்மார்த்தத்தை வந்து அர்ப்பணிப்பு வந்து எடுத்து சொல்ல வேண்டிய விஷயம். இப்போ இந்த தொகுப்பை வந்து மலையாளத்தில் வந்து பழங்குடியின கவிதைகள் வந்து வந்துட்டுருக்கு அப்படிங்கிற விஷயம் தெரிய வருது. இவர் வந்து ஒரு கூட்டத்துக்கு போய் அங்கே சில பழங்குடியின கவிஞர்களை அறிமுகமாக்கிறாரு. அதன் வழியாக இதில் பதினெட்டு கவிஞர்களோட தொகுப்பு இரு கவிதைகள் இருக்குன்னு நினைக்கிறேன். அப்போ இது ஏன் தமிழுக்கு மொழிபெயர்க்கப்படணும்? இப்போ மொழிபெயர்ப்புங்கிற விஷயத்தில் நம்ம ஏன் ஒரு ஒரு கவிதைகள் வந்து நம்ம தேர்வு பண்ணி மொழிபெயர்க்கிறதுக்கும் ஒரு அசைன்மெண்ட்டாக பண்ணுறதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. தமிழில் நிறைய அசைன்மெண்ட் வந்து கவிதைகளும் சரி நாவல்கள் எல்லாமே கிளாசிக்ஸ் அப்படிங்கிற அடிப்படையில் இப்போ எம்டி மொழிபெயர்க்கப்படுறாரு, எம் முகுந்தன், இந்த மாதிரி தொடர்ந்து மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு. இப்போ லத்தீன் அமெரிக்கன் சிறுகதைகள், நாவல்கள் எல்லாத்துக்கும் பெரிய மார்க்கெட் இருக்குது. சந்தை அடிப்படையில் பெரிய மொழிபெயர்ப்புகள் இங்கே வந்துட்டுருக்கு. இப்போ இந்த பழங்குடியின கவிதைகள் மொழிபெயர்க்கப்படுறதுக்கு கண்டிப்பாக இங்கே வந்து பொதுவாக கவிதைகள் வந்து பெருசாக ஒன்றும் வாசிக்கப்படுறது கிடையாது தமிழில். இங்கே வந்து ஃபிக்ஷன், நான் ஃபிக்ஷன், அதாவது நாவல், கதைகள், கட்டுரைகள், அதுக்கு தான் வந்து பெரிய ஒரு சந்தை வந்து இங்கே இருக்குது. அப்போ இந்த பழங்குடியின கவிதைகளை மொழிபெயர்க்கிறதுக்கு நிர்மால்யா எடுத்துக்கிட்ட ஸ்ரத்தை வந்து அவர் கவனம் வந்து ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்குது. இப்போ அந்த கவிதைகள் வழியாக ஒரு அரசியல் வந்து நிறுவுது. அப்புறம் மொழி சார்ந்து தமிழ் தமிழுடைய பண்பாட்டுக்கு வந்து ஒரு வளத்தை வந்து கொண்டு வந்து சேர்த்துருக்கிறாரு அப்படின்னு சொல்லலாம். முதல்ல வந்து அசோகன் மறையூரோட கவிதையில் வந்து இதில் என்னென்னா, இதில் இந்த முன்னுரையிலே சொல்கிறாரு. இப்போ இதில் இப்போ மலையாளத்தில் வந்து பழங்குடியின சொல்ல வந்து அவர் கடத்தும் போது உள்ள சிக்கல்கள் வந்து பீராமன் சொல்லியிருக்கிறாரு நினைக்கிறேன். இப்போ அதில் பச்சை வீடுங்கிறது இவரோட அசோகன் மறையூரோட தொகுப்பு. அது பச்சை வீடு, ம வீடு வி தம் மலையாளத்துலேயும் வீ தான் இருக்குது, இவ்வு அப்படின்னு புள்ளி வச்சு எழுத வேண்டிய ஒரு, ஏன்னா அதை வந்து நெருக்கமாக அந்த பாஷை கொண்டு போகிறார். இப்போ நிர்மால்யாவும் இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த மூல பாஷைக்கு வந்து அவர் நெருக்கமாக இருக்கிறார். இப்போது கலர் அப்படின்னு ஒரு சொல் வந்து மலையாளத்தில் பெரும்பாலும் நம்மளும் தமிழ்லையும் வந்து வண்ணத்துக்கு வந்து கலர்னு தான் பயன்படுத்துகிறோம். நிறம்னு ஒரு சொல் இருக்குது. இப்போ நிறம் வந்து இதுலேயும் பயன்படுத்தப்பட்டிருக்கு. இதில் வந்து அசோகன் மறையூர் வந்து மலையாளத்தில் எழுதும்போது அவரே கலர் தான் பயன்படுத்துகிறார். அடுத்தடுத்த பா பேராலே வருது, கலர்னு வருது, நிறம் வருது. நிர்மால்யா வந்து அவருக்கு அதை விட்டு கொடுக்குறாரு, கலர்னே பயன்படுத்துகிறாரு. அப்புறம் அதில் ரொம்ப அந்த முதல் கவிதையில் மொழிபெயர்ப்பில் உள்ள சுவாரஸ்யம் வந்து ரொம்ப முத்துமாலை அருந்து விழ பொட்டித்தறிக்கை என்று நினைக்க மலையாளத்தில், அவற்றையெல்லாம் பொட்டலமாக சின்ன சின்ன துணியில் விதையை கட்டி பாதுகாப்பதைப் போல சுவரில் தொங்கும் பொட்டுப்பை நிறைய சேர்த்து வைத்தவற்றை ஒரு நாள் பொட்டலங்களை அவிழ்த்தெடுத்து ஒவ்வொரு நிறத்தில் ஒவ்வொரு முத்தெடுத்து என் புடவை நிறத்தில் கலர் கலராக மாலை கோர்த்து யாருக்கும் தெரியாமல் அணிந்து நடந்த காடு இது. இப்போ இந்த நிலா நிற பெண்ணும் காட்டு கதையுங்கிறது வந்து ஒரு பெண் இருக்கிறா, அந்த பெண்ணை நீங்கள் காடாகவும் பார்க்கலாம். இப்போ இது இந்த தொகுப்பில் முக்கியமான அம்சம், பொதுவாக பழங்குடியின கவிதைகள் அப்படின்னு சொல்லும்போது மலையாள கவிதைக்கே ஒரு உரிய தன்மை என்னென்னா அதோடைய சந்தம், சவுண்டு வந்து இப்போ ச சச்சிதானந்தன கவிதைகள் வந்து தமிழில் ரொம்பவும் அறியப்பட்ட கவிதைகளாக இருக்குது. ஏன்னா அவருடைய மியூசிக், அதோட ல லயம் வந்து ரொம்ப இருக்கும். தமிழில் வந்து அது ஒரு பாதிப்பையும் உண்டு பண்ணியிருக்கு. தமிழ் கவிஞர்கள் சிலர் சத்யானந்த் சச்சிதானந்தனோட பாதிப்பில் வந்து கவிதைகள் எழுதியிருக்காங்க. தமிழில் வந்து அவ்வளோ சந்தம் வந்து இல்லை. நவீன கவிதைகள் முன்னெடுக்கப்பட்ட கவிதைகளை ரொம்ப ப்ளைனாக சவுண்டுக்கு எதிராக தான் அந்த கவிதைகள் வந்து முன்னெடுக்கப்பட்டனால அதை சீரும் தலையும் அறுக்கப்பட்ட வடிவம்னு பிச்சமூர்த்தி சொல்லுவார், காணாசு சொல்லுவார். பிச்சமூர்த்தி அதுக்கு எதிரான அபிப்பிராயம் வச்சுருந்தாரு. இப்போ இதில் வந்து நம்ம பொதுவாக பழங்குடியின கவிதைகள்னு சொல்லும்போது பாட்டு பாட்டு இப்போ உதாரணத்துக்கு இப்போ ஐயப்பனும் கோஷிங்கிற படத்தில் வந்து அந்த ஒரு பாட்டு இருக்கு இல்லையா, ஒரு அம்மா பாடுற பாட்டு, கிழக்கேத்த சந்தனமா. இப்போ இவங்க அவங்க ஒரு பழங்குடியினர் தான். இப்போ பாடல்கள் வந்து ப ப பழங்குடியின பாடல்கள் வந்து ஒரு மாதிரி புரியாத பாஷையில் இருக்கும். அவருடைய சவுண்டு, ரித்தம், இதுக்காக வந்து மலை தமிழ் மலையாள சினிமாக்களில் வந்து பழங்குடியின பாடல்கள் பயன்படுத்துது. அது வந்து ஒரு அதோடைய ஒரு பழைய வடிவத்தில் இருக்கும். ஆனால் இதில் பழங்குடி கவிதைகள் நான் முதல்ல இந்த கவிதை தொகுப்பு பற்றி அகர முதல்னு சொல்லும்போது வேறு சில நண்பர்கள் பரிந்துரைக்கும் போது நினச்சது என்னென்னா நல்லா சவுண்டாக பாடுற மாதிரி இருக்கும்னு நினச்சேன். ஆனால் இதில் என்னென்னா இதில் இந்த பழங்குடி கவிஞர்கள் எழுது எதிர்கொண்ட சிக்கலில் ஒன்றுன்னா இது நவீன வடி நவீன வடிவத்தில் உள்ள கவிதைகள். ஆனால் என்னென்னா அது பழங்குடி மொழியில் எழுதப்பட்டிருக்கே தவிர இது வந்து பழங்குடி பாடல்கள் கிடையாது. இப்போ இது வந்து அவங்களுடைய இனக்குழுவில் ஒரு எதிர்ப்பை உண்டு பண்ணதாக பதிவு பண்ணியிருக்கிறாங்க. இப்போ என்னென்னா அசோக் மறையூரும் இன்னொரு கவிஞரும் பதிவு பண்ணியிருக்காங்க. என்னென்னா அவங்க ஒரு பாடல் வடிவத்தில் இப்போ வழக்கமாக கைமாறிட்டு இருக்க ஒரு பொதுவாக பழங்குடி கவிதைகள் அப்படின்னா பாடல்களை சொல்லலாம். அதுக்கு வந்து ஆசிரியர்கள் கிடையாது. காலங்காலமாக வந்து கைமாறி வந்துட்டுருக்கு அந்த வரியோடி அந்த பாடல்கள். அது ரொம்ப கவித்துவமாக தான் இருக்கும். ஆனால் அதில் ஒரு சவுண்டு இருக்கும். இப்போ இதில் வந்து இவங்க வந்து ஒரு நவீன, நீங்கள் எப்படி ஒரு மலையாளம் தமிழில் வந்து ஒரு நவீன பாதிப்பு வந்திருக்கோ அது மாதிரி அவங்களுடைய மொழியை வந்து இந்த நவீன இடத்துல கொண்டு வந்து வைக்கிறாங்க. அது ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்குது. இப்போ இதில் வந்து இந்த ஒரு பெண், அதாவது அப்பாவின் வேட்டியில் ஒரு மூலையை கிழித்தெடுத்து கயிறு அருந்த பூ போட்ட என் பாவாடைக்கு கயிறு கோர்த்து இடுப்பு வலிக்க இறுக்கி இறுக்கி கட்டி புண்ணான இடமெல்லாம் கருத்து போக நான் ஓடித் திரிந்த காடு இது. அப்பாவோட வேட்டியோட முனையை அப்படி கீறி அதை வந்து ஒரு கயிறு எடுத்து அதை பாவாடை கட்டிக்கிறா, இடுப்பில் இறுக்கி கட்டிக்கிறா. பாவாடை இடுப்பில் வந்து அந்த கருப்பாக ஒரு இது ஒண்டிரும்ல அதோட நடக்கிறா அப்படிங்கிறது இருக்குது. இப்போ இதெல்லாம் ஓடி திரிந்த காடு இது அப்படின்னு பாஸ்டன்ஸில் இறந்த காலத்தில் போகுது. இப்போ இது ஒரு சிறுமி இருக்கிறா, அவள் வந்து மேபி அவள் பருவம் எய்துவதற்கு முன்னாடி உள்ள காலகட்டமா அப்படின்னு தெரில, அது ஒரு ருதுவாகிறதுக்கு முன்னாடி உள்ள காலகட்டமான்னு தெரில. இது வந்து காட்டோட இதை ஒப்பிட்டு பார்க்குற பார்க்கலாம் நம்ம. இப்போ இது வந்து தெளிவாக வந்து இல்லை. ஏன்னா இதில் வந்து நவீன த நவீன அடையாளத்தை சொல்ல ஒரு மறைபொருள் இருக்குது. காணாசு சொல்கிறாள் நவீன கவிதைக்கு ஒரு மறைபொருள் அவசியம்னு, அந்த தன்மை இதில் இருக்குது.
அப்புறம் இன்னொரு இடத்துல பார்த்தீங்கன்னா, காட்டில் என்னுடைய என்னுடையவை என்று நான்கு காளான்கள் பூக்கும் மரங்கள், என்னுடையவை என்று ஆறுகளில் நூற்றுக்கணக்கான மீன்களையும் நண்டுகளையும் கொண்ட நான்கு கல் இடுக்குகள், அவ்வப்போது தொட்டு செல்லும் காற்று, மாறி மாறி வற்றாமல் பூக்கும் நான்கு மரங்கள், வீட்டுச் சுவரில் படம் வரைய கலர் கலரான மண்கள் அப்படிங்கிறாரு. இப்போ இந்த இடத்துல தான் கலர் கலரான மண்ணுகள் அப்படின்னு மலையாளத்தில் இருந்திருக்கும். மண் மண்ணு தான் த தமிழில் இருக்குது, மண்கள் கிடையாது. அப்போ இதை வந்து பன்மை கிடையாது. இப்போ மண்கள்னு சொல்லும்போது என்னென்னா, காட்டில் என்னுடையவென்று நான்கு காளான்கள் பூக்கும் மரங்கள், இது காட்டை வந்து உரிமை கொண்டாடிக்கிறது. என்னுடையவென்று ஆறுகளில் நூற்றுக்கணக்கான மீன்களையும் நண்டுகளையும் கொண்ட நான்கு கல்லிடுக்கில் அவ்வப்போது தொட்டு செல்லும் காற்று. ஒரு நதியோட கல் இடுக்கில் சிக்கிட்டு இருக்க மீன் வந்து என்னோடது அப்படின்னு சொல்லுது இந்த கவிதை. தொட்டு அவ்வப்போது தொட்டு செல்லும் காற்று. காற்று வந்து ஒரு நித்திய சாநித்தியம், அது ஒரு எப்பவுமே நிரந்தரமாக இருக்கக்கூடியது. ஆனால் வந்து தொட்டு செல்லும் காற்றுன்னு சொல்கிறார். இது இது ஒரு மறைபொருளாக கருதலாம். மாறி மாறி வற்றாமல் பூக்கும் நான்கு பூமரங்கள், வீட்டுச்சூரில் படம் வரைய கலர்கலரான மண்ணுகள். கலர் கலரான மண்ணுகள். இது என்னன்னா, காட்டுடைய ஒரு தன்மை என்னன்னா, காட்டோட வண்ணம் அப்படிங்கிறது ம மண்ணோட வண்ணம்ங்கிறது பன்மைத்துவம் கொண்டது, பல பல நிற வண்ணங்கள் இருக்குது. இதை வந்து வீட்டுச்சுவரில் படம் வரைய கலர்கலரான மண்ணுகள் அப்படிங்க. வீட்டுச்சுவரில் வந்து படம் வரையிறதுக்கு மண்கள்னால் அந்த காட்டோட ஒவ்வொரு வண்ணத்தையும் சொல்லும்போது அங்கே பன்மை வந்து மிகுதியாகுது. இது இப்போது கவிதைக்கே உரிய சில அம்சம். இப்போ என் டி ராஜ்குமாரோட கவிதை இருக்கும், வரலாறு சொல்ல சொல்ல நீ கொடுத்த வன்மையான முத்தத்தின் கணக்கெண்ணி தீரவில்லை என் கருத்த வெண்ணியமா. முத்தத்தின் கணக்கெண்ணி, முத்தம் ஒரு முத்தம் தான், முத்தத்தின் கணக்கெண்ணி தீரவில்லை என் கருத்த வெண்ணினா அது பன்மை ஆகாது. ஆனால் அங்கே நம்ம பன்மை ஆக்கிக்கலாம். அது கவிதைக்குள்ள சில சில சுதந்திரம் வந்து இருக்குது. நீங்கள் உரைநடை எழுத்தாளர்கள் பெறக்கூடிய பெற முடியாத ஒரு சுதந்திரத்தை வந்து கவிஞர்களுக்கு தரலாம், மொழி வந்து கொடுக்குது. பாரதியே அப்படி எழுதியிருக்கார். பாரதியே நிறையா இலக்கணங்கள் மீறி எழுதியிருக்கிறார். இப்போ இது வந்து நிர்மால்யா அந்த இது காட்டின ஒரு, இப்போ இதை வந்து மண்ணுன்னு அவர் எழுதியிருக்கலாம். ஆனால் மண்ணுகள் அப்படிங்கிற சொல்லை வந்து மண்கள்னு மொழிபெயர்க்கும் போது மூல மொழிக்கு கொடுக்குற ஒரு நெருக்கம், ரெண்டாவது அந்த மண்ணுகள்னு சொல்லும்போது வெளிப்படுற கவித்துவம் வந்து குறைஞ்சி ஒருபடி குறைஞ்சிரும். அதை வந்து நிர்மால்யா ரொம்ப தெளிவாகவே இதில் வெளிப்படுத்திருக்கான்னு சொல்லலாம். இப்போ நிறைய கவிதைகளில் வந்து வெளிப்பட்டிருக்க ஒரு அம்சம் வந்து ஒன்று அந்த அவங்களுடைய பண்பாடு. இப்போ அதில் யானை இருக்குது, பாட்டி இருக்காங்க, எல்லா கவிதையிலுமே ஆச்சிமார் இருக்காங்க. பாட்டிகள் வந்து பாட்டிகள் வழியாக இப்போ பாட்டி என்னுடைய பாட்டிகளோட காலம் அப்படின்னு சொல்லுறதுக்கு காலம்னு எல்லாமே இறந்த காலத்தை சொல்லுவது சொல்வதாகவும் நவீன காலத்தில் அது நிகழ்த்துகிற குறுக்கீடாகவும் வந்து இந்த கவிதை மொத்தத்திலுமே அப்படியான ஒரு தன்மை இருக்குது.
இப்போ இதில் ஒரு கவிதை, வேடனின் பொறி. தெளிந்த நதியிலிருந்து கலங்கிய நதிக்கு இரை தேடி போன மீனின் தொண்டையில் ஒரு கொக்கி. தெளிந்த நதியிலிருந்து கலங்கிய நதிக்கு இரை தேடி போன மீனின் தொண்டையில் ஒரு கொக்கி. காய்ந்த மலையிலிருந்து பச்சை மலைக்கு இரை தேடி போன பன்றியின் கழுத்தில் ஒரு கம்பி. காய்ந்த மரத்திலிருந்து பூத்த மரத்திற்கு தேன்குடி தேன்குடிக்க வந்த பறவையின் கழுத்தில் ஒரு அம்பு. எல்லா நதியும் வற்றி மீன்களெல்லாம் தீர்ந்தன. எல்லா மலையும் எரிந்து பன்றிகள் எல்லாம் போயின. எல்லா மரமும் காய்ந்து பறவைகள் பறந்து போயின. பிறகு வேடன் காட்டிலிருந்து வெளியேறி ஊருக்கு வந்து வேலைக்கு போனான். இதுதான் இது வந்து பொதுவாக அந்த கவிதைகளில் உள்ள ஒரு அம்சம். வேடன் காட்டிலிருந்து வெளியேறி ஊருக்கு வந்து வேலைக்கு போனான். வேடனுக்கும் கிடைத்தது கையில் ஒரு சாராய கிளாஸ். மழை பெய்தது, எல்லா நதியிலும் வெள்ளம் நிறைந்து மீன்கள் துடித்தன. எல்லா மலையிலும் பசுமை பன்றி வந்தது. எல்லா மரங்களிலும் பூக்கள் விரிந்தன. பறவைக்கு தேன் கிடைத்தது. ஊருக்கு வந்த வேடன் மட்டும் இதுவரை கண்ணும் திறக்கவில்லை, காட்டுக்கும் போகவில்லை. இது வந்து அஜயன் மரூர் அவருடைய கவிதை. இது முள்ளுக்குறும்பர் அப்படிங்கிற பாஷையில் எழுதப்பட்ட கவிதை அப்படிங்கிற மலையாளத்தில் லிபி வடிவம் வந்து மலையாளத்தில் ஏற்பட்டு. இதில் முக்கியமான விஷயம்னா பெண் கவிஞர்கள் வந்து இதில் இருக்கிறாங்க. பொதுவாக இதில் பெண் பெண் தன்மை வந்து இந்த கவிதைகளில் வருது. இப்போ பாட்டி வராங்க, பெண் வடிவமாக காடு வருது, யானை வருது. அதோட அசோகுமாரியோட கவிதை இருக்குது இந்த தொகுப்பில் மொழிபெயர்க்கப்படுறதுனால. அம்மா வந்து சுகுமாரன் சாலித்தோட கவிதை நினைக்கிறேன். அம்மா வந்து காற்றை பெற்றாள், யானையை பெற்றாள், எல்லாத்தையும் அம்மா பெற்றாள், இது மொத்தமுமே வந்து அம்மா பெற்று போட்டா அப்படிங்கிற ஒரு கவிதை இருக்குதுன்னா, இது பொதுவாக ஒரு இன்னொரு கவிதை இருக்குது, நாங்கள் தான் இதில் ஆதிக்குடிகள் அப்படின்னு ஒரு கவிதை இருக்குது. இப்போ இதில் வந்து என்னென்னா, ஆதிக்குடிகள்னு சொல்லும்போது ஒரு பெண் அவற்றிருந்து உருவான இனம் அப்படிங்கிறது இந்த கவிதைகளை தொடர்ந்து எல்லாருமே பொதுவாக கவிதைகளில் பயன்படுத்துகிற ஒரு ஒரு உட்பொருளாக இருக்குது. இதில் பெண் கவிதைகளில் வந்து தனித்து நம்ம சொல்ல வேண்டிய, பொதுவாக தமிழில் வந்து பெண் கவிஞர்கள்னு ஒரு ஒரு தனி பிரிவாக சொல்லும்போது ஒரு எதிர்ப்பு குரல் எப்போவுமே வருவது உண்டு. பொதுவாக கவிஞர்கள்ங்கிற அடையாளத்துக்குள்ளே பார்க்கணும் அப்படிங்கிறது. இப்போ இதில் வந்து நான் இதில் வேகமாக படித்து போகும்போது படிச்சுட்டு இருக்கும்போது பெண்கள் ஆண்கள்னு யார் ஆத்தர் யாருன்னே பார்க்காம தான் படிச்சுட்டு இருந்தேன். அப்போ இதில் எந்த வித்தியாசமும் பார்க்க முடியல, எல்லாமே ஒரே மாதிரியான தன்மையில் ஒரே உட்பொருளில் இருக்குது. அது இந்த கவிதையோட ஒரு நிர்மால்யா எடுத்துக்கிட்ட விஷயமான்னு தெரில. இந்த கவிதைகள் எல்லாமே ஒரு ஒரு உட்பொருளில் இருக்குது. எல்லாருடைய சொற்கள் அது பயன்படுத்துகிற அது நேரேட்டிவ் லாங்குவேஜில் வந்து டிஃப்ரெண்ட் இருக்குது. அதாவது விவரிப்பு மொழியில் உள்ள வித்தியாசம் வந்து உட்பொருளில் இல்லை. உட்பொருள் எல்லாமே வந்து கிட்டத்தட்ட ஒரே மாதிரியான உட்பொருள் கொண்டதாக இருக்குது. அது முக்கிய முக்கியமான விஷயமா இருக்குது. இதில் பெண் கவிஞர்களோட கவிதைகளுமே கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான் இருக்குது. இப்போ பெண் அப்படிங்கிற நிலையிலேருந்து தனித்து ஒன்றும் சொல்லலை. அது என்ன ஒரு விஷயமா பார்க்கணுன்னா, ஏற்கனவே சொல்லணும், பழங்குடி இனத்தில் எப்படி பெண் பார்க்கப்படுறா அப்படிங்கிறத இதை வச்சு புரிஞ்சுக்கிடலாம். அங்கே வந்து பாகுபாடு இல்லை அப்படிங்கிற ஒரு தன்மையை புரிஞ்சுக்கிடலாம். லிஜினா கடுமேனிங்கிற ஒரு அவங்களுடைய கவிதை ஒன்று இருக்குது. ஆதியில் மண்ணுக்கு வந்தவர்கள் எங்கள் கூட்டத்தினர், ஆதியில் மண்ணில் பிறந்தவர்கள், மண்ணின் மைந்தர்கள். இதில் வந்து காட்டில் நெளிந்த நீரில் குளித்தோம், காட்டில் குளிர்த்து குளிர்த்து தாங்கி நடந்தோம், காட்டு தெய்வத்திற்கு மீத் கொடுத்து கொடுத்து மீத்துங்கிற படையல் அப்படிங்கிற வருது. இதில் வந்து கிட்டத்தட்ட நான் இப்போ ஏற்கனவே வாசித்த கவிதையோட ஒரு தன்மை இருக்குது. உண்மையும் பொய்யும் விளங்காத எங்களை ஏமாற்றி மேலாளர் ஆனீர்கள், நீங்கள் காடுகள் அனைத்தையும் கைப்பற்றி நாட்டை உருவாக்கி ஆண்டீர்கள். அன்று மண்ணில் மைந்தர்களாக இருந்த நாங்கள் இன்று பட்டா காகிதத்தை தேடி அலைகிறோம். கிட்டத்தட்ட அதோட ஒரு தன்மை தான். இப்போ அந்த காடு வந்து இப்போ நிறைய ஒரு சிபிஎம் பீரியடில் வந்து ஒரு ஆக்டு கொண்டு வந்தாங்க ட்ரைபலுக்கு எதிராக. அந்த ஆக்ட் வந்து ம அவங்களுக்கு பழங்குடியினருக்கு இருக்கிற காட்டோட உரிமை வந்து பறி பறிக்கப்பட்டது. அங்கே இப்போ உதாரணத்துக்கு வயநாடில் நடந்த நிலச்சரிவு காரணம் வந்து இங்கே இந்த மாதிரியான ஆக்கிரமிப்புகள் தான் அப்படிங்கிறது கேரள உச்சநீதிமன்றம் உயர்நீதிமன்றமே சொல்லியிருக்க விஷயம். இப்போ இந்த ஆக்கிரமிப்புகள் வந்து ஆட்சியாளர்கள், அது இடதுசாரி அரசியல் கட்சிகளாக இருந்தாலும் சரி, காங்கிரஸ் மாதிரியான கட்சிகளாக இருந்தாலும் சரி, தொடர்ந்து ஆட்சியாளர்களும் தங்களுக்கு தங்களுடைய வளர்ச்சிக்காக இந்த பழங்குடி மண்ணை பயன்படுத்தி புதிய கட்டடங்கள் அங்கே பணியும் போது, அங்கே கட்டும்போது அது காடு அவங்கள கைவிட்டு போகுது. பழங்குடி மக்கள் வந்து அங்கே வாழ்கிறதுக்கான சூழல் அவங்களுக்கு உருவாக்கப்படலை அப்படிங்கிறது வந்து ஒரு வகையில் வந்து அது இந்த சமதளத்தில் இருக்க நாட்டுக்கு ஆபத்தான விஷயம். காடு எவ்வளவுக்கு பாதுகாப்பாக இருக்கோ அந்த அளவுக்கு தான் நாடு பாது. அதுக்கு சமீபத்திய உதாரணம் வந்து அந்த ப வயநாடில் நடந்த நிலச்சரிவு, அதுக்கு ஒரு மேன்மேடு ஆக்சிடென்ட்னு தான் சொல்கிறாங்க. அது அது மனிதர்களால் உண்டாக்கப்பட்ட ஒரு இதில் வந்து அன்று மண்ணின் மைந்தர்களாக இருந்த நாங்கள் இன்று பட்டா காகிதத்தை தேடி அலைகிறோங்கிறது கிட்டத்தட்ட அந்த தன்மையை தான் சொல்லுது. இப்போ அந்த புது புதிய புதிய சட்ட திருத்தங்கள் வந்து வழியாக பழங்குடி இன மக்களுக்கு கா காடுங்கிறது வந்து ஒரு அது ஒரு தனியான ஒரு நிலப்பரப்பு, அதுக்குள்ளே வந்து நம்மளுடைய இந்திய அரசமைப்புடைய சட்டத்திட்டங்களை கொண்டு போகக்கூடாது அப்படிங்கிறது தான் முக்கியமான விஷயம். ஆனால் நம்ம தொடர்ந்து சட்டத்திட்டங்கள் வழியாக காடுகளை வந்து வளைத்து கொண்டு இருக்கிறார்கள். இப்போ இது வந்து எப்படி பழங்குடியின மக்களுக்கு தங்களுடைய வாழ்க்கையை வந்து நெருக்கடிக்குள்ளாக்கு அவர்கள் வேலைகள் தேடி இங்கே வர்றாங்க, வந்து இங்கே இங்கே வந்தவங்க நாடு திரும்புறதில்லை அப்படிங்கிறது இங்கே உள்ள சொஃபிஸ்டிகேட்டடான லைஃப், ஒரு சௌகரியமான வாழ்க்கை அவங்களுக்கு கிடச்சிட்டுன்னு கிடையாது. இந்த வாழ்க்கைக்கும் அந்த வாழ்க்கைக்குமான முரண்பாட்டுக்குள்ளே அவங்களுடைய வாழ்க்கை முடிந்து போயிடுது அப்படிங்கிற ஒரு தன்மை வந்து இந்த பெரும்பாலான கவிதைகளில் வந்து வெளிப்படுத்துது.
இப்போ இன்னொரு கவிதையில் அவர்கள் ராம் அவர்கள் என்னிடம் ராமாயணத்தை பற்றியும் ராமனை பற்றியும் கேட்டார்கள். எனக்கு ராமாயணத்தை பற்றியும் அதில் வரும் ராமனை பற்றியும் எதுவும் தெரியாது. எனக்கு தெரிந்தது காடு வெட்டி விதை விதைத்து ஓடை வலைக்குள் கையிட்டு நண்டு பிடித்து எட்டடி தூரம் விலகி நின்ற பின்பு இடையறாது கல்லடி வாங்கியும் வயலில் தவளை கத்தியும் பின்பு குருவி கூவிய பின்பும் சில்வண்டு சத்தம் எழுப்பி மண்ணுக்குள் போன பின்பு கரையேறாமல் நாற்று நட்டு காட்டின் பாட்டை இசைக்கும் என் கரிய ராமர்களை மட்டுமே. இப்போ இதில் ராமாயணம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வச்சு சொல்லும்போது பிற்காலத்தில் நடந்த இப்போது நம்முடைய பண்பாட்டில் வந்து மகாபாரதம் ராமாயணம் வந்து மிகப்பெரிய பாதிப்பு உண்டு பண்ணியிருக்கு, தமிழ்லையும் சரி மலையாளத்துலையும் சரி. இப்போ இங்கே பழங்குடியின மக்கள்கிட்ட வந்து சி பெருதெய்வ வழிபாடு போகுது, அவங்கவுங்க ஒரு சிறுதெய்வ வழிபாட்டை வச்சுட்ருக்காங்க. இது வந்த இது பண்ணுற ஒரு இன்ட்ராக்ஷன், இது பண்ணுற ஒரு குறுக்கீடு அவங்களுடைய பண்பாட்டில் நிகழ்த்தக்கூடிய மாற்றங்களை வந்து இந்த கவிதைகள் சொல்லுது. பொதுவாக இந்த கவிதைகளில் முக்கியமான பொதுவான அம்சம் வந்து இந்த விஷயமாக தான் நான் பார்க்குறேன். அதாவது இந்த நம்முடைய மாடர்ன் லைஃப் வந்து அவங்க வாழ்க்கைக்குள்ளே உண்டு பண்ண குறுக்கீடு, அதனால் அவங்க வாழ்க்கையில் ஏற்பட்ட பாதிப்புகள். அப்புறம் ரெண்டாவது இந்த விஷயம் முக்கியமான விஷயம் பார்க்குறது இந்த பழங்குடியின மொழி, அதை வந்து பிரதிநிதித்துவப்படுத்துறது. இப்போது பீராமன் வந்து ஏற்கனவே மலையாளத்தில் குறிப்பிட்ட மாதிரி மலையாள கவிதைகள் அப்படிங்கிறதுக்கு போய் கேரள கவிதைகள், கேரள கவிதைகளுக்குள்ள இந்த முதுவன் பாஷை கவிதை இருக்குது, குறும்பரோட பாஷை இருக்குது, இருளரோட பாஷை இருக்குது. இது எல்லாத்தையும் வந்து கேரள பகுதிகளில் ஏற்படுற கவிதைகள். அப்போ மலையாள கவிதைகள்னு குறுக்காமல் இது கேரள கவிதைகள்னு சொல்லணும் அப்படின்னு சொல்கிறாரு. அந்த முக்கியமான ஒரு அரசியலை வந்து முன்னெடுக்கக்கூடிய தொகுப்பாகவும் இது இருக்குது. ரெண்டாவது பழங்குடி இன மக்களுடைய வாழ்க்கையை சொல்கிற விஷயத்தில் ஒரு பெரிய அரசியல் ஒரு உரத்த குரலாக வந்து இந்த தொகுப்பு இருக்குது. இந்த தொகுப்பை தே மொழிபெயர்க்கணும் அப்படின்னு நிர்மால்யா தேர்ந்தெடுத்திருக்கேன். அது காட்டுன ஒரு கவனத்துக்கும் ஸ்ரத்தைக்கும் வந்து உண்மையிலே தமிழ் வாசகர்கள் அடிப்படையில் நம்ம வந்து நன்றி பார நன்றி பார கடமைப்பட்டு இருக்கிறோம். நிர்மால்யாக்கினுடைய வாழ்த்துக்கள். இந்த நிர்மால்யா மாதிரியான ஒரு மொழிபெயர்ப்பாளர் வந்து தமிழில் ரொம்ப அதிகமாக கவனம் பெறாத மொழிப்பாளர் மொழிபெயர்ப்பாளர் நினைக்கிறேன். இந்த தமிழில் தொடர்ந்து சில மொழிபெயர்ப்பாளர் கிடைக்கிற அங்கீகாரம் வந்து சில மொழிபெயர்ப்பாளர்களுக்கு கிடைக்கிறதில்லை. இப்போ அந்த அடிப்படையில் அகர முதல் வந்து அதனுடைய ஆகுதி அமைப்பின் வழியாக அவருக்கு ஒரு ஒரு நாள் கூட்டம்ங்கிற ஏற்பாடு பண்ணியிருக்கு. உண்மையிலேயே ஒரு பாராட்டுக்குரிய விஷயம். அகர முதலுக்கு நன்றி. நிர்மால்யாவுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.
நன்றி கவிஞர் மண்குதிரை அவர்களுக்கு.